Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
இன்றைக்கி நம்ம ரவா வச்சு கேசரி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு ரவை, அதுக்கப்புறம் ஏலக்காவும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து இடித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பாதாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ரவா சேர்த்துக்கலாம். ரவா சேர்த்தாச்சு. நல்லா ஸ்டவ்வு சிம்மில் வச்சுக்கோங்க. ரவா ஃபஸ்ட்டு கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இன்றைக்கி ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன் தண்ணி. இப்போ ஒரு இதில் வச்சு நல்லா தண்ணியை சூடுபடுத்திக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கிற நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கலர் பவுடர் எடுத்துருக்கோம். தண்ணி ஊற்றி மேலாப்பில் அந்த தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம். கீழே உப்பு இருக்கும். இப்போ இந்த கேசரி பவுடர் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துக்கிட்டு நல்லா கை விடாமல் கிளறணும். நல்லா ரவை வேக வச்சுக்கணும்.
நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறிக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப்பு ஜீனி சேர்த்தாச்சு. நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் கேஸை. இப்போ கேசரி எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ முந்திரியை பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம், அது மேலே அப்படியே தூவிக்கலாம். நம்மளோட கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.